ஆ ஏடிஎம் கார்டு நம்பர் சொல்லுங்கள்.
ஆ இது என்ன நம்பர் சார் சொல்லணும்?
நம்பர்
ஏடிஎம்ல எனக்கு தெரியாது. ஏடிஎம் இப்போ தான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணலை.
நெல்லூஸா?
என்ன நம்பர் சொல்லணும் சார்?
பதினாறு நம்பர் சொல்லுங்கள், பதினாறு நம்பரு.
பதினாறு நம்பரா?
பதினாறு நம்பர் பதினாறு நம்பர்.
ஆமாம்.
சொல்லவா?
ஹை கைஸ், நான் தாங்க மொஃபா. நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி உங்கள் சப்போர்ட்டை பண்ணிடுங்க. அதாவது ஸ்கேம் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் நடந்திருக்கு, இந்த ஏரியாவில் நடந்திருக்கு, அந்த நாட்டில் நடந்திருக்கு, இங்கே நடந்திருக்கு. ஓகே, இன்ஸ்டாவில் பார்த்துருப்போம், வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்போம், யூடியூப்பில் இந்த மாதிரி ஆடியோ இது எல்லாமே பார்த்துருப்போம். ஃபைனலாக நமக்கே ஸ்கேம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது ஒன்று சொல்லுவாங்க, அங்கே நடந்தால் ஓகே அங்கே தானே நடக்குது, நமக்கெலாம் நடக்காதுடா அப்படின்னு நினச்சிட்டு போவோம். பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு ஸ்கேம் நடந்துச்சு. என்னடா சொல்கிற, என்னடா ஸ்கேம் பண்ணாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸ்கேம் நடக்கலை, அதுக்கான ஒரு ஆப்ஷனாக ஒரு கால் வந்துச்சு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். நானுமே நிறைய பார்ப்பேன். ஓகே, இந்த மாதிரி கால் பண்ணி கார்டு மேலே உள்ள பதினாறு நம்பரை சொல்லுங்கள் ஜி அப்படிலாம் கேட்பாங்க. நமக்கெல்லாம் எவனுமே கேட்க மாட்டாங்கடா அப்படின்னு நினச்சிருந்தேன். ரீசெண்டாக நம்ம ஊருக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா மொபைலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் வந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா நம்ம சிஸ்டர் எடுத்திருந்தாங்க. எடுத்து ஹலோன்னு சொல்லிட்டு ஏதோ பேசுவாங்கன்னு என்கிட்ட கொடுத்தாங்க. நானும் பேசும்போது நான் இந்தியன் பேங்க்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணுறேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நமக்கு வீட்டில் யாருக்குமே இந்தியன் பேங்க்கில் அக்கௌண்ட்டே கிடையாது. ஐஓபி இந்தியன் ஓவர்சீஸ் தான் இருக்குன்னு தவிர இந்தியன் பேங்க்கில் கிடையாது. அப்படி இந்தியன் பேங்க்லேருந்து கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு கால் வந்துச்சு. அதை நான் ரெக்கார்ட் போட்டிருக்கேன். அது என்ன சொல்கிறாங்க அதை நீங்கள் பாருங்கள். லாஸ்ட்டில் கொஞ்சம் பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டு அப்படி கிழிச்சிட்டான் பையன். அதுக்கப்புறம் கட் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் நானும் கால் பண்ண கால் பண்ண எடுக்கவே இல்லை. என்ன சொல்கிறான்றதை நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறேன், உங்களுக்கு நான் போடுறேன், நீங்கள் அதை அப்படி பாருங்கள்.
ஹலோ,
இந்தியன் பேங்க் பேசுகிறேங்க சார்.
ஃபேன் ஆஃப் பண்ண கொஞ்சம். இந்தியன் பேங்கா?
உங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஏடிஎம் கார்டு வாங்குறீங்களா? அக்கௌண்ட் ஏடிஎம் கார்டு வாங்கியாச்சு வர மாட்டேங்க சார், எத்தனை நாள் ஆகுது?
ஏ ஏடிஎம் கார்டு வாங்கிங்களா?
ஆமாங்க.
பேங்க் ஏடிஎம் கார்டா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார். இப்போ உள்ளதுக்கு பணம் வந்திருக்காங்க. பிஎம் கிசான் சம்மான் மோடி பணங்க ஒரு குடும்பத்துக்கு ஆறாயிரத்தி பணம் கொடுக்குறேங்க சார்.
ஆமாம், அது வா. அப்படிங்களா? ஏடிஎம் கார்டு வாங்கி கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் ஆச்சுங்களே.
அதான் வருஷம் ஆச்சுங்களா?
ஆமாம்,
இப்போ அப்டேட் கேட்குறேங்க சார். இப்போ அப்டேட் பண்ண வந்து பணம் ஏழும் ஆறாயிரத்தி எழுநூறுவா.
இப்போ அப்டேட் பண்ணணுமோ?
ஆமாம், ஏடிஎம் கார்டு கையில் இருக்குங்க சார்.
அதாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு வாய்ஸு. அதுக்கப்புறம் பையன் வந்து காலை கட் பண்ணிட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் அகைன் நான் கால் பண்ணேன்.
மார்னிங்.
ஆ சொல்லுங்க
ஆ சார், ஏடிஎம் ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு கால் பண்ணியிருந்தீங்க, அதான் எடுக்கிறதுக்குள்ள நீங்கள் கட் பண்ணிட்டீங்க.
சொல்லுங்கள் என்ன?
ஆ இல்லை, இப்போ நீங்கள் கால் பண்ணியிருந்தீங்கல்ல?
ஆ ஏடிஎம் கார்டு நம்பர் சொல்லுங்கள்.
ஆ இது என்ன நம்பர் சார் சொல்லணும்? ஏடிஎம்ல எனக்கு தெரியாது. ஏடிஎம் இப்போ தான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணலை.
நெல்லூஸா?
என்ன நம்பர் சொல்லணும் சார்?
பதினாறு நம்பர் சொல்லுங்கள், பதினாறு நம்பரு.
பதினாறு நம்பரா?
பதினாறு நம்பர், பதினாறு நம்பர்.
ஆமாம்.
சொல்லவா? நோட் பண்றீங்களா?
ஆ சொல்லுங்கள்.
முப்பத்தாறு தொண்ணூத்தொம்போது
ஓகே
எழுபது பதினேழு
ஓகே
ஒன்று ரெண்டு
ஓகே
மூணு நாலு
ஓகே.
பத்தொம்போது
ஓகே.
பதினாலு.
இன்னொரு வாட்டி சொல்லுங்கள்.
எத்தனை வாட்டி சார் சொல்றது? ஒரு வாட்டி சொன்னா நோட் பண்ண மாட்டீங்களா?
சொல்லுங்கள், கால் ரெக்கார்டிங் இருக்கும், சொல்லுங்கள்.
கால் ரெக்கார்டிங்ல இருக்கா? அப்ப நீங்க அந்த ரெக்கார்டிங்கை பாத்துக்கோங்க சார்.
இல்லை, நீங்கள் சொல்லுங்கள்.
அப்படியா? எனக்கு மறந்துட்டேன், நான் மனப்பாடம்.
லாஸ்ட்டில் பையன் ஏதோ ஒரு வார்த்தை சொன்னாங்க, நானும் இன்னும் கேட்கல. இந்த மாதிரி நிறைய ஸ்கேம் நடக்குது. உங்கள் வீட்டுக்கும் இந்த மாதிரி கால் வந்துச்சுன்னா அப்படி கட் பண்ணி விட்ருங்க. கார்டு மேலே உள்ள பதினாலு நம்பரை சொல்லுங்கள் பையான்னு சொல்லிட்டு வராங்க ஒரு சில பேர். நமக்கு இதுவரை வந்ததே இல்லை. என்னடா இது, நிறைய ஸ்கேம் நடக்குதுங்க. தெரியாமல் தெரியாமல் நம்பர் எம்பரை சொல்லிடாதீங்க. ஆக்சுவலி நான் சொன்னது அது வந்து என்னுடைய ஏடிஎம் கார்டு நம்பர் தான். லாஸ்ட்டில் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு சொன்னதை மட்டும் கொஞ்சம் ஃபேக்கு, மீதி சொன்னது எல்லாமே உண்மை. அவன் ஆல்ரெடி அதில் நம்பர் போட்டதுக்கப்புறம் சிஸ்டரில் செக் பண்ணி பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன். எந்த நேமுமே காட்டாதனால பையன் இன்னொரு வாட்டி சொல்ல சொல்லியிருக்கான். இல்லை நான் சொன்னது கரெக்டு தானா அதை சொல்கிறதுக்காக கூட இன்னொரு வாட்டி சொல்ல சொல்லிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் அந்த கார்டையும் சொல்லியிருந்தாலும் அதுக்கப்புறம் ஓடிபி வரும். ஓடிபி அதே எப்படி தான் நம்பர் எடுக்கிறாங்கன்னே தெரிலங்க. சு அங்கே சுற்றி இங்கே சுற்றி நமக்கே ஒரு இருந்தாலும் அவன் அக்கௌண்ட்டில் ஒன்றும் இருக்காது. இருந்தாலும் திடீர்னு அக்கௌண்ட்டில் அமௌண்ட் வரும்போது திடீர்னு மொத்தமாக வலிச்சுட்டாங்க. ஏன்னா சும்மாவே பேங்க்காரங்க பதினேழு ரூபா பதினெட்டு ரூபா இருபது ரூபா முப்பது ரூபான்னு பிடுங்கிட்டு இருக்காங்க. இதில் இவன் வேறு வந்து பிடுங்குறதுக்கா, ஏன்டா பிடுங்குறதுக்குன்னே வரீங்க. ஜஸ்ட் ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஸ்கேம் பண்ணி தரேன். அதனால் இந்த மாதிரி ஸ்கேமில் நீங்களும் மாட்டிக்காதீங்க. ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் கால் வருது எனக்கு, இந்த மாதிரி ஏடிஎம் நம்பர் சொல்லுங்கள், உங்கள் ஏடிஎம் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, அந்த ஏடிஎம்மில் பணம் எடுக்க முடியாது, உங்களுக்கு நான் வேறு ஏடிஎம் கார்டு அனுப்புகிறேன் அப்படி இப்படிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அதனால் நம்பாதீங்க. ஆனால் நான் ரீசெண்டாக கூட ஒரு இதில் பார்த்தேன், வீட்டு அட்ரஸ்க்கு ஒரு வீடியோ தான் போட்டிருந்தாங்க. ஒரு அவங்க வீட்டு அட்ரஸ்க்கு அவங்க நேம்லேயே ஏடிஎம் கார்டு ஒன்று வந்திருக்கு. மேபி ஏடிஎம் கார்டு இவங்களாவே அனுப்பிச்சிருக்காங்க. அனுப்பிச்சோன்னா அவங்களும் பார்த்துட்டு அடுத்த நாள் கால் பண்ணியிருக்காங்க போல், மேடம் உங்கள் ஏடிஎம் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஏடிஎம் கார்டு உங்களுக்கு பேங்க்லேருந்து அனுப்பிச்சிருக்கோம், அதை பார்த்துட்டு உங்கள் பின்னு மட்டும் சொல்லுங்கள், ஓ ஓடிபி வரும் அந்த மாதிரி சொல்லுங்கள். ஓடிபி சொன்னோன்னே அடுத்த செகண்டில் டக்கு டக்கு டக்குன்னு அக்கௌண்ட்லேருந்து பணத்தெல்லாம் தூக்கிட்டேன். அந்த மாதிரி வீடியோலாம் பார்த்தேன். அதனால் முடிஞ்சளவு எல்லோரும் சேஃபாக இருங்க, யார்ட்டையும் எதுவும் ஷேர் பண்ணாதீங்க. இந்த மாதிரி தெரியாத நம்பர்லாம் வந்து உங்கள் ஏடிஎம் சொல்லுங்கள், உங்கள் ஏடிஎம்மோட நம்பர் சொல்லுங்கள், ஏடிஎம் பின்னு சொல்லுங்கள், ஓடிபி சொல்லுங்கள் அப்படிலாம் கேட்டிங்கன்னா எதுவுமே சொல்லிடாதீங்க. பேங்க்லேருந்து பார்த்தீங்கன்னா எந்த காலுமே வராது. நானும் பேங்க்கில் போய் இதை காட்டிட்டு விசாரித்தேன், சார் பேங்க்லேருந்து உங்களுக்கு ஒரு காலும் பண்ணவே மாட்டோம், உங்களுக்காக ஏதாவது கம்ப்ளைண்ட்டாக இருந்தால் நீங்கள் டேரெக்டாக எங்கள் பேங்க்கில் வந்தால் மட்டும்தான் உண்டு, மற்றபடி பேங்க்லேருந்து ஒரு காலுமே நாங்கள் பண்ண மாட்டோம். அப்படி ஏதாச்சும் கால் வந்துச்சுன்னா உங்களுக்கு அது ஃபேக்காக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அவசரப்பட்டு எந்த டீட்டெயிலும் கொடுத்துறாதீங்க. உங்களுக்கு ஏதாவது கால் வந்துச்சுன்னா நீங்கள் எந்த பேங்க் வச்சுருக்கீங்களோ டேரெக்டாக அந்த பேங்க் மேனேஜர் இல்லை யாரையாவது வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா பேங்க்லேருந்து எந்த காலும் பண்ண மாட்டோம். அதையும் மீறி நீங்கள் பேங்க்லேருந்து தான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பி உங்களுடைய இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்தீங்கன்னா அதுக்கு பேங்க் பொறுப்பாகாது சார் அப்படின்னு அவரும் சொன்னார். ஓகே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நானும் கேட்டு வந்தேன். இந்த மாதிரி நிறைய ஸ்கேம் நடக்குது. முடிஞ்ச அளவு யாருக்கும், அதாவது நமக்கு தெரியும், நம்ம அப்பா அம்மாவுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. சொல்லும்போது ஓகே அப்படி ஏடிஎம் பின் எடுத்து எதுன்னு கேட்பாங்க, பதினாறு நம்பர் இருக்கும், அதை சொல்லுவாங்க. சொல்லிட்டாங்கன்னா ஃபுல்லாக போயிடும். அதனால் எல்லோரும் கொஞ்சம் சேஃபாகவே இருங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவு தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே கேஸ், அவ்வளோதான். இந்த மாதிரி ஸ்கேமில் யாரும் மாட்டிக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய். ரைட் பண்ணுங்கள், சேஃபாக ரைட் பண்ணுங்கள். Take care.